அம்மா அடி தாங்க முடியலம்மா, வந்து காப்பாத்துங்களேம்மா.
வலிக்கிட்டா நாத்து? நல்லா வலிக்கிட்டோம். ஆயாலும் மாவளும் சேர்ந்து எம்புட்டு கூத்து பண்ணி வச்சிங்க, நல்லா வாங்குங்க.
அச்சச்சோ பாவி மக்கா, நான் கொடுத்த பாலெல்லாம் ரத்தமா வருதே என் பொண்ணுக்கு, விட்டு தொலைங்கேண்டா. ஏங்க விடுங்க, என்னால அடி தாங்க முடியலங்க. எங்க என் மேல நீங்க சொல்ற பேச்ச கேக்குறேங்க, வரேங்க, குடும்பம் நடத்துறேங்க, விடுங்க விடுங்க, என்னால அடி தாங்க முடியலங்க. மாப்பிள்ளைய மவளை விட்டுடுங்க, அவன் மேல சொல்ற பேச்ச கேட்பா, என் போவ இம்புட்டு தூரம் சொல்றாளே, கொஞ்சம் மன்னிச்சிடுங்க, விட்டுடுங்க மாப்பிள்ளை, போதும் மாப்பிள்ளை, என் பொண்ணு குடிச்ச பாலெல்லாம் ரத்தமா கக்குறாளே, விட்டுடுங்க மாப்பிள்ளை, போதும்.
ஓஹோ, இப்போதான் உங்க மாப்பிள்ளைன்னு தெரியுதா? அதுக்கு முன்னாடி போடா வாடான்னு பேசுறப்பெல்லாம் தெரியலையோ?
சரியான செருப்படி. எங்கள் மாமியாருக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும். பொண்ணை ஒழுங்காக வளர்த்துருந்தா தானே, நல்ல புத்தி சொல்லி கொடுத்து வேலை வெட்டி எப்படி வாங்குதுன்னு எல்லாம் சொல்லி கொடுத்துருந்தா தானே, நல்லா குடும்ப கழிக்கிறத சொல்லி கொடுத்தா அப்புறம் வாங்க வேண்டியது தான் அடி.
சரியா சொன்னடா மாவனே, இப்பதான் மாப்பிள்ளை கண்ணுக்கு தெரியுது போல இருக்கு மாப்பிள்ளை. என்னங்க விட்டுடுங்க, நான் வரேங்க வீட்டுக்கு, இனிமேல ஒழுங்கா நடந்துக்கிறேங்க, சொல்ற பேச்செல்லாம் கேட்குறேங்க, விட்டுடுங்க ப்ளீஸ், என்னால் அடி தாங்க முடியல, விட்டுடுங்க. அச்சச்சோ என் மவன் எம்பிட்டு கம்பீரமாக இருந்தா, ஒரே முடிவோடு இருந்தா, இவன் அடிக்கிற அடியில் என் பொண்ணுக்கு புத்தி கித்தி பேண்டு போய் போறேன்னு சொல்கிறாளே, என்னத்த நான் பண்ணேன்?
எத்தே நீங்கள் கம்முன்னு இருங்க, இப்போதான் நாற்று நல்ல முடிவாக எடுத்திருக்கா, போய் நல்லபடியாக குடும்பத்தோட வாழட்டும். நீங்கள் அதை விட்டுட்டு இதை சொல்லி கொடுத்து அதை சொல்லி கொடுத்து திருப்பி நெண்டி விட்டு வாழ்க்கை வீணாக்கிடாதீங்க.
ஆமாடி சின்ன பொண்ணு, சரியா சொன்ன. உன் மாமியார் இல்லைன்னா அவ பாட்டுக்கு அவ சிவனேன்னு இருப்பா, இவ தான் எல்லாம் நெண்டி விட்டு நெண்டி விட்டு வேடிக்கை பாப்பா போல இருக்கு.
ஆமாக்கா சரியா சொன்னீங்க. நாத்தே நல்ல முடிவு எடுத்தாலும் எங்கள் மாமியார் கறி சகுனி மாதிரி கெடுத்து விட்டுடும்.
அடியே சின்ன பொண்ணு, வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிறியே, உன் நாத்து இந்த மாதிரி முடிவு எடுத்திருக்காளே, அவ வீட்டுக்கு போறாளே, என்னடி பண்ணுவேன்? கேட்க மாட்டியா? நாத்தை இங்கே இருக்க சொல்லுடி. பாடுறா மௌனே, சாமியை வரம் கொடுத்தாலும் பூசாரி வர கொடுக்கல கணக்கா. உன் மாமியார் கறி இருக்கிற வரைக்கும் நீ நல்லா வாழ முடியாது உன் பொண்டாட்டி வச்சுட்டு, பார்த்துக்கோ. ஆமாம்மா, என்ன இம்புட்டு வீண் புடிவாதம் உங்களுக்கு? பொண்ணை வாழ வைக்கிறத விட்டுட்டு என்ன அவளை உங்க கூட வச்சுன்னு இருந்தா அவ எப்படி போய் தான் வாழ்வாளாம்? நீங்க இப்படி சொல்லி கொடுத்து கெடுத்தீங்கன்னா அப்புறம் என்னதான் சொல்லுது? அச்சச்சோ உடம்பெல்லாம் வீங்கி போயிடுச்சே. ஏங்க நான் தான் வரேன்னு சொல்லிட்டேன்லங்க, விட்டுடுங்க. ஏங்க என்னால் அடி தாங்க முடியலங்க, எங்கள் அம்மா பேச்செல்லாம் கேட்காதீங்க, நான் வரேங்க. அம்மாடி நீ ஒன்றும் கவலைப்படாடி, அம்மா இருக்கல்ல, அம்மா பார்த்துக்கிறம்மா, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் உனக்கு எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பார்க்குறம்மா. எம்மா நீ இருப்பம்மா, நான் இருக்கணுமே, அடிக்கிற அடிங்கள நெஞ்சே வெளியில வந்துடும் போல இருக்குமா, நீ வேற ஏம்மா? என்னி காப்பாத்துங்க நீ, என்னால அடி தாங்க முடியாத நீ, என் செல்ல அண்ணி இல்ல வாங்க நீ, விட வைங்க நீ, என் முடி ரொம்ப வலிக்குத நீ, என்னால முடியல நீ, தலை பயங்கரமா வலிக்குத நீ, அடியே முடிய விடுறா, ஏன்டா என்ன இப்படி படுத்துற?
நாத்து இப்போதான் அண்ணி கண்ணுக்கு தெரியுதோ? அதை செய்யி இதை செய்யி அதை கொண்டுட்டு வா இதை கொண்டுட்டு வா, உங்கள் அம்மா கிட்ட சண்டை மூட்டி வைப்பியா? அப்பெல்லாம் தெரியல அண்ணியே, இப்போதான் தெரியுதோ?
அண்ணி அதெல்லாம் பேசுற நேரமா அது அண்ணி, தெரியாம செஞ்சுட்டேன் அண்ணி, வந்து காப்பாத்துங்க அண்ணி, அண்ணனுக்கு ஒரு போட்டு போட்டு சொல்லுங்க அண்ணி, அண்ணன் வந்து விடுவிப்பாரு. சின்ன பொண்ணு அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டாங்கன்னு சரியா தான் சொல்லி வச்சிருக்காங்க, அடிச்சு மேல தான் இவளுக்கு புத்தி வருது பாத்தியா?
ஆமாக்கா, அப்போ கூட எங்கே அடங்குவாளுங்க? ரெண்டு நாள் மட்டும்தான். திருப்பி காயம் ஆறட்டும் பாருங்க, பழையபடி கருவத்தோடின்ட்டு திருப்பி ஆடுவாளுங்க பாரு ஆட்டத்தை. நீங்கள் என்ன தெரியும் உள்ள பற்றி? எனக்கு தானே தெரியும்.
அடியே, என் தலை முடிய விட்ரி, உன்னை ரெண்டுல உன்னை பாக்குறேன். ஃபர்ஸ்ட் என் முடியில இருந்து கையை எடுறி, நேருக்கு நேரா மோதிடி பார்க்கலாம். ஆமாமா, நேருக்கு நேரா மோதிட்டா அப்படியே கிழிச்சிடுவா. மாட்டிக்கிறேன்டா, மூடிட்டு நில்றி.
அம்மா இப்படியே பண்ணிட்டு இருந்தா சண்டை தான் பெருசாகும். பேசி நல்ல முடிவாக எடுத்து நாட்டை கூட்டிட்டு போங்க வீட்டுக்கு, நல்லபடியாக வாழ வைங்க.
வர தம்பி, பொண்ணை பெத்தவளுக்கு ஒரு துளி அக்கறை கிடையாது. பாவு நேத்து வந்த பொண்ணு அது கிஞ்சிட்டு கிடக்கு வாழ்க்கைக்காக. அதெல்லாம் என் பொண்ணு அனுப்ப முடியாது. என் பொண்ணு என்கிட்ட தான் இருப்பாங்க. நீங்க என்ன பண்ணிப்பீங்க பண்ணிக்கோங்க போங்க.
அத்தை சும்மா இருங்க அத்தை, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. பாவம் இவ்வளோ தூரம் இறங்கி வந்திருக்காங்க, பொண்ணை ஒழுங்கு மரியாதை அமுச்சு வாழ வைக்கிறத பாருங்க. அதை விட்டுட்டு சும்மா இங்கே வச்சுட்டு வேஷம் போடாதீங்க.
என்ன இந்த அம்மா கிம்புட்டு வீம்பு கௌரவம் புடிவாதம்? பொண்ணை ஒழுங்கு புத்தி சொல்லி அனுப்பதை விட்டுட்டு சும்மா கூடையே வச்சுப்பேன் கூடையே வச்சுப்பேன் கூடையே வச்சுப்பேன்ட்டு மூஞ்சி மகரையும் பாரு.
ஏத்த சும்மா புடிவாதம் பண்ணாதீங்க. நாத்தை முதல்ல உங்க வீட்டுக்கு அனுப்புங்க. அவளும் போய் அவ குடும்பத்தோட சந்தோஷமா வாழட்டும். இங்கே வச்சுட்டு என்ன வர போகுது அவளுக்கு? அங்கே போய் நிம்மதியாக சந்தோஷமா வாழட்டும். நல்ல புத்தியாக சொல்லி அனுப்புங்க.
மரிமூளே, உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ வாயை மூடு. அனுப்ப முடியாது. நாத்து எப்படி ஆக்கியிருக்காளுங்க பாரு, நூடுல்ஸ் மாதிரி ஆக்கிட்டாளுங்க மூளை. அனுப்ப முடியாதுன்னா அனுப்ப முடியாது.
அத்தை நீங்கள் பண்ணது கொஞ்சம் கூட சரியில்லை, ஏதோ பண்ணி தொலைங்க.
சே சே சே, இவெல்லாம் ஒரு பொம்பளையா? நல்ல புத்தி சொல்லி பொண்ணை வீட்டுக்கு அனுப்புவான்னு பேரு. இவ என்னன்னா இவ பொண்ணை வீட்டோட வச்சுக்கிறாள். வீட்டோட வச்சுட்டு என்னதான் பண்ண போறாளோ?
என்ன வீட்டு முன்னாடி ஒரே கூட்டமா இருக்கு, என்னன்னு போய் பார்ப்போம். அமைச்சர் பொண்ணு வீட்டு முன்னாடி என்ன கூட்டம், என்ன பிரச்சனை? மாப்பிள்ளை அத்தெல்லாம் வந்திருக்காங்க, என்னதான் ஆச்சு?
அம்மா தங்கச்சி எல்லாம் இப்படி அடிபட்டு கிடக்கும், போய் போய் பொண்டாட்டி கேட்காம பாரு. அதை ஏன்டா கேட்காம அவனே, உன் தங்கச்சி எப்படி ஆக்கி வச்சிருக்காங்க பாருடா. அப்படியே ஆரஞ்சு பலாட்டம் இருந்தா எப்படி தொங்க விட்டுருக்காளுங்க பாருங்கடா. துவைச்சி போட்டுட்டாளுங்க உன் தங்கச்சியை, அடி அடி வெளுத்து போட்டுட்டா. நான் கொடுத்த பாலெல்லாம் ரத்தமா ஊத்துதே என் மவளுக்கு. பாராமவனே இப்படி பண்ணிட்டாங்க.
சரி அழுவாதீங்கம்மா, நான் கேட்குறேன்.
என்ன என் நிலைமைய பாருங்கண்ணே, உன் ஆசை தங்கச்சி எப்படி அடிச்சு போட்டிருக்காங்க பாருங்கண்ணே.
என்ன மாப்பிள்ளை இது இப்படி பண்றீங்க? நல்லவங்க தானே பொண்ணு கொடுத்த, இப்படி அடிக்கலாமா? அடிக்கிற உரிமையை யார் கொடுத்தாங்க உங்களுக்கு? மச்சான் முதல்ல என்ன நடந்துச்சுன்னு கேட்டுட்டு பேசுங்க. உங்க தங்கச்சி தான் வீடு ஏறி வந்து ரெண்டு நாள் முன்னாடி என்ன அடி அடி நடிச்சு போட்டு எங்க அம்மாவை கேட்கக்கூடாத வார்த்தையெல்லாம் கேட்டுட்டு அம்புடு கூத்தடிச்சிட்டு வந்தா. அது முதல்ல கேளுங்க. என்னம்மா ராதிகா, உங்க வீட்டுக்காரர் தான் கேட்கறாங்கல்ல, பதில் சொல்லு. போனிய ரெண்டு நாள் முன்னாடி எதுக்கு போய் மாப்பிள்ளை அடிச்ச? அவங்க அம்மாவெல்லாம் மரியாதை இல்லாம பேசுற, பதில் சொல்லு ஃபர்ஸ்ட்.
அடியாத்தி, இது வேற பண்ணியிருக்காங்களா ரெண்டு பேரும் சேர்ந்து? அப்பப்பப்பா, அதுக்கு தான் ரெண்டு நாள் முன்னாடி காலையில எஞ்சி கிளம்பி போனாங்களா வெள்ளனே, இது தெரியாம போச்சே.
எப்பா மரிமோனே, என்ன பொண்ணை பெற்று வச்சிருக்காங்க? உன் பொண்டாட்டி மட்டும் உங்களுக்கு சோறு பொங்கணுமா, துணி துவைக்கணுமா, எல்லா வேலையும் செய்யுமா? இவன் மட்டும் வந்து எங்கள் வீட்டு சோப்பா தேய்ச்சிட்டே உட்காந்துருப்பா. அதை பார்த்து நாங்கள் கம்முன்னு உட்காரணுமா? ஒரு புருஷனுக்கு ஒரு சாப்பாடு போட்டு கொடுக்குறாளா? ஒன்றுமே செய்து கிடையாது. இவன் இருபத்தி நாலு மணி டிவி பார்த்துக்கிட்டு அந்த ஃபோன் எடுத்து டொக்கு டொக்குன்னு நோண்டிட்டே இருக்க வேலை தான். யார் வச்சுட்டு இருப்பாங்க சொல்லு? எதனா கேட்க போனால் மரியாதை இல்லாமல் பேசுகிறா. இதை தான் நீங்கள் கற்றுக் கொடுத்து அமைச்சிருக்கீங்களோ?
எம்மா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க. இப்படி கூத்துக்கு காரணம் நீங்க ரெண்டு பேரும் தான். எதுக்கு மாப்பிள்ளை வீட்டு ஏறி போய் அடிச்சுட்டு வந்தீங்க? இதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்க பார்க்கலாம். என்னம்மா நீங்க கேட்கறதுக்கு ஆள் இப்படி பண்றீங்க? அவளை நல்ல புத்தி சொல்லி கொடுத்து வீட்டுக்கு அனுப்பதை விட்டுட்டு நீங்களும் கூட சேர்ந்துக்குன்னு அடிக்கிறது அடித்தட்டில இறங்கிருக்கீங்களா? இது அவங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா எம்பிட்டு வீட்டு சிரிக்கிக்கோ. நீங்க என்னம்மா நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல?
அம்மாடியோ, ஆத்தாலும் மவளும் சேர்ந்து இம்புத்து கூத்து கட்டி வச்சிருக்காளுங்க. ஏங்க அதை விடுங்க, நாலாயிரம் ரூபாய் நாற்று மாசானா அவங்க மாப்பிள்ளை சம்பளத்துலேருந்து கொடுக்குறாங்களாம். உங்கள் அம்மா வாங்கி வாங்கி வச்சுக்கிறாங்களா ரூபாவை, அது என்னன்னு கேளுங்க.
எம்மா இது நல்லவம்மா இருக்கு. மாசம்னா நான் தான் பத்தாயிரம் கொடுக்குறல உங்க செலவுக்கு. அதை வீட்டுக்கு ஏமா தங்கச்சிக்கிட்ட வேற நாலாயிரம் ரூபாய் தனியா வாங்கி வச்சுக்கிறீங்க? இதெல்லாம் நல்லதுக்காமா?
நான் பத்த மவனே, எனக்கே எதிராக கேள்வி கேட்குறியா மவனே? நான் போய் நாலாயிரம் ரூபாய் காசு வாங்குவேனா? உன் பொண்டாட்டி உனக்கு எனக்கு சண்டி நண்டி கொடுத்துக்கு சும்மா இல்லாத போல அதெல்லாம் சொல்றாடா. இல்லை மருமவனே, மாசம்னா நாலாயிரம் ரூபாய் எண்ணி வாங்கிக்கிறா தெரியுமா? ஏன் முன்னாடியே உங்க அம்மா கறிக்கு தான் கொடுக்குறா. இவெல்லாம் போய் சொல்றா. ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லா குடும்பத்தையும் கெடுத்துருவாளுங்க, பாத்துக்கோ.
ஏங்க பாருங்க, இன்னைக்கு ரோடே சிரிச்சு போச்சு. உங்கள் அம்மா பண்ணுற வேலையெல்லாம் இங்கே சோறை சாப்பிட்டுக்குன்னு அங்கேயும் காசை வாங்கிக்கின்னு இம்புட்டு வேலை பார்த்துருக்காங்க. இதுவே நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு ஒரு நாலாயிரம் ரூபா கொடுக்க என்ன பேச்சு பேசுகிறாங்க. அது ஏன் சம்பாத்தியத்தில் கொடுக்கறதுக்கு. இன்னைக்கு மருமக சம்பாத்தியத்தில் வாங்கிட்டு மவகிட்டேருந்து வாங்கி வாங்கி வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் நல்லதுக்கா? ஏங்க உங்கள் அம்மாவுக்கு உங்கள் தங்க மட்டும் ஒரு வேலையும் செய்யக்கூடாது, உட்காந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கணும். நான் மட்டும் நம்ம அட மனுஷியா எல்லா வேலையும் இட்டு போட்டு செஞ்சு நைட்டு பத்து மணிக்கு தூங்கி காலை திருப்பி அஞ்சு மணிக்கு ஏஞ்சி அலாரம் மாதிரி திருப்பி காப்பி வச்சு கொடுத்து இம்புட்டு வேலை செய்கிறேன். எனக்கு மட்டும் அசதியாக இருக்காதா? நான் போகிறேங்க எங்கள் அம்மா வீட்டுக்கு. எனக்கு என்ன உங்களுக்கெல்லாம் வடிச்சு கொட்டுன்னு என்ன தலையெழுத்தா?
எம்மா நீங்கெல்லாம் சேர்ந்து என் வாழ்க்கையில கும்மி அடிச்சுட்டு போயிடுவீங்க போல இருக்கு. ஏம்மா இப்படி பண்றீங்க? தங்கச்சிக்கு நல்ல புத்தி சொல்லி வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டு இங்கே வச்சுக்கிறேன் இங்கே வச்சுக்கிறேன்னு என்னம்மா பண்ணுது? என் குடும்பமும் பாலா போகணுமா?
ம், நல்ல பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ற. அம்மாவும் தங்கச்சி இம்புட்டு அடி வாங்கிட்டு கிடக்கும், என்ன ஏதுன்னு கேட்க மாட்டேன்ற. உன் பொண்டாட்டி போற உடனே உனக்கு ரோசம் ஒத்துட்டு வருதோ?
ம் ஏங்க இம்புட்டு வாங்கி உங்களுக்கு பாருங்கள் பத்தில். நீங்களாச்சு உங்கள் தங்கச்சியாச்சு, நீங்கள் எப்படியோ கடங்க, நான் கிளம்புறேன்.
எம்மா சும்மா புடிவாத பிடிக்காதீங்கம்மா, கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போவாங்க. தங்கச்சி நல்லபடியாக வாழ வைக்கணும்னா சொல்லி புத்தி பத்தி சொல்லி அனுப்புங்க, இல்லை நான் சொல்லி அனுப்புறேன். நீங்க கம்முன்னு நில்லுங்க.
ஓஹோ, அப்படி போத கதை. பொண்டாட்டி மயக்கத்துல உனக்கு தங்கச்சி வேணாம் அம்மா வேணாம் அப்படி தானே?
எம்மா சும்மா சும்மா தேவையில்லாத சண்டை பிரச்சனை உருவாக்கிட்டே இருக்காதீங்கம்மா. நான் அப்படியே சொன்னேன், நல்ல புத்தி சொல்லி தங்கச்சி வாழ வைக்கணும் தானே சொன்னேன். அதை விட்டு உங்களையும் போவா சொன்னேன். ஏம்மா இப்படி படுத்துறீங்க?
அண்ணே நான் இப்பயே போகலண்ணே, உடம்பெல்லாம் தேத்திட்டு கொஞ்சம் போறேன்னே. பாவி மக்கா, எல்லாம் சேர்ந்து என் பொண்ணை இப்படி ஆக்கிட்டாளுங்களே, நல்லா இருப்பாளுங்களா? இங்கே பாரு மருமோனே, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இப்போ உன் தங்கச்சி இப்படி தான் சொல்லுவா, நாலு நாள் கழிச்சு திருப்பி கோலத்தை கட்டுவா. என்ன ஏதோ நீயே முடிவு பண்ணி ஒன்று வாழ்தா இருந்தா வீட்டுக்கு அனுப்பு, இல்லைன்னா இங்கே இருக்கிறதா இங்கே வச்சுக்கோங்க. நான் என் மகனுக்கு வேற கல்யாணம் பண்ணதான் முடிவு பண்ணிட்டேன்.
அத்தை கொஞ்சம் பொறுமையா இருங்க, நான் பார்த்து பேசி பக்குவமா வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து விட்றேன். ஏமா சும்மா பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதுங்க. தங்கச்சிக்கு நல்ல புத்தி சொல்லிட்டு வீட்டுக்கு அனுப்புற வழியை பாருங்கம்மா.
ம், எல்லாம் எனக்கு தெரியும். உன் வேலை என்ன இருக்கோ அதை பாரு. அச்சோ எம்மா, செம்மையா வலிக்குதுமா, என்னால் நிற்க கூட முடியலம்மா, கொஞ்சம் கூட நிற்க முடியலம்மா, கால் தூக்கவே முடியலம்மா.
அச்சச்சோ, என் பொண்ணை இப்படி ஆக்கிட்டாங்களே, நான் எங்க போய் சொல்லுவேன்? என் பொண்ணை இப்படி ஆக்கிட்டாங்களே கடவுளே. ராணிகா, ராணிகா, என்னக்கா ஒரே சத்தமா இருக்கு? வீட்டுல சொத்த நேரம் சோறாக்க கூட முடியல, கத்துற கத்துல ஓடி வந்தேன். என்னக்கா பிரச்சனை? அடியாண்டி கேட்க நாலு முடி, நானும் காலைல நீங்க தான் கிடக்கேன். பிரச்சனைனா பிரச்சனை போயிட்டே இருக்கு. அப்படி என்னதான்க்கா பிரச்சனை? என்ன நாத்தோட வீட்டுக்காரரு அவங்க மாமியார் எல்லாம் வந்திருக்காங்க?